VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது. நாங்கள் கொள்கை கூட்டணிகள், நாங்கள் வந்து ஒரே கொள்கைகளை கொண்டவர்கள், ஒத்த கருத்துடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு வெளியில சொல்றாங்க. ஆனால் அதிமுக கூட்டணி இன்னும் ஒன்றாக சேரவில்லை என்றாலும் கூட அதிமுகவினுடைய கூட்டணி தேர்தலுக்கு ஒன்றாகிவிடும். ஆனால் திமுக கூட்டணி ஒன்றாக சேர்ந்திருந்தாலும் கூட அவர்கள் வெவ்வேறு திசையை நோக்கி பயணிக்கிறார்கள், மாற்று கருத்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு கத்திரிக்காய் மூத்தனா அந்த கடத்தெருவுக்கு வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கு திமுக கூட்டணியில அந்த புகைந்து கொண்ட இருந்த புகைச்சல் என்பது இன்னைக்கு வெடித்து சிதறிவிட்டது. அப்ப இவ்வளவு முரண்பாடுகளை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் ஒற்றை கொள்கை உடையவர்கள் ஒன்னா சேர்ந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க உருட்டுறாங்களா அப்படின்னு நமக்கு தோன்றியது. இது எல்லாத்துக்குமே மொத்த காரணம் ஒரே ஒரு நபர் தான். அவரை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக அரசியல்ல சில நாட்களாக இந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்ற பெயரை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, காங்கிரஸ் கட்சியினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இருக்கிறார் இல்லைங்களா, அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு அறியப்படக்கூடிய நபர். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தகவல் பகுப்பாய்வு குழுவினுடைய தலைவராகவும் இவர் இருக்கிறார். அதாவது எந்தெந்த இடங்கள்ல வந்து நமக்கு என்னென்ன மாதிரியான சோர்சஸ் இருக்கிறது, எந்த இடங்கள்ல வந்து வாக்கு வங்கி இருக்கிறது, எந்தெந்த இடங்களுக்கு வந்து நமக்கு வந்து அதிக ஓட் பேங்க் இருக்கிறது, எந்த இடங்கள்ல நம்ம வலுவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல காங்கிரஸ்ல அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கிறார் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் சில நாட்களுக்கு முன்பு விஜயை போய் சந்தித்து விட்டு வந்தார். திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறது, திமுகவை தவெக கடுமையாக விமர்சிக்கிறது. இப்பேற்பட்ட சூழல்ல இவர் போய் விஜயை போய் பார்த்தது வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை கிளப்புனது. அதாவது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரளயத்தை கிளப்புனது. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய வயிற்றில் புளிய கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காங்கிரஸ் இப்படி வெளியில போனதுன்னா கூடவே விசிகாவும் போயிடும், விசிகா போனதுன்னா சிபிஎம் சிபிஐ அதுவும் போயிடும். இவங்க ரெண்டு பேரும் போனாங்கனாக்கா அங்க ஒண்ணுமே இல்லை. ஆல்ரெடி ஏற்கனவே திமுக 16 கட்சிகளோடு கூட்டணி வச்சிருக்கிறது. எப்படி 16 கட்சிகளோடு கூட்டணி வைக்கிற கட்சி தான் இந்த திமுக. அப்போ 16 பேரை ஒண்ணு சேர்த்துக்கிட்டு தனியா நிக்கிற எடப்பாடி கிட்ட போய் இவங்க உரண்டை எடுத்துட்டு நாங்க தான் வீரன், நாங்க தான் தைரியசாலின்னு வாய்ஸ் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த மனுஷன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்தையா நின்று அத்தனை பேர் முன்னாடியே சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த 16 கட்சி கூட்டணிகளோடு இருக்கக்கூடிய திமுகவிற்கு வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க இந்த பிரவீன் சக்கரவர்த்தியின் மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்து கூட்டணி புட்டுக்கிட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க தொடர்ச்சியாக செல்வ பெருந்தகைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. செல்வ பெருந்தகைக்கு அழுத்தம் கொடுத்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தியை நீக்கி தொலைங்கயா, ஏதாவது பண்ணீங்க, சும்மா போய் எங்கேயாவது சந்திச்சு ஏதாவது வம்பு எடுத்துட்டு வராயான்னு சொல்லிட்டு அவங்க வந்து செல்வ பெருந்தகைக்கு அழுத்தம் கொடுக்க, செல்வ பெருந்தகை தொடர்ச்சியாக பிரவீன் சக்கரவர்த்திக்கு எதிராக தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தது. அதனுடைய உச்சகட்டமாக இப்போ சில நாட்களுக்கு முன்பு கனிமொழி அக்கா வந்து ஒரு பேச்சு பேசுறாங்க. என்ன பேசுறாங்கனாக்க, தமிழ்நாட்டுல அதிமுக தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும்போது, அவர்கள் ஆட்சி முடியும் போது தமிழ்நாடு பின்தங்கிய மாநிலமாக இருந்தது, அதிக கடன் வாங்கிய மாநிலமாக இருந்தது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க கனிமொழி அக்கா. உடனடியாக பிரவீன் சக்கரவர்த்தி என்ன தெரியுமா பண்ணாரு? அவரு இவங்களோட கனிமொழியினுடைய இந்த கூற்றை அப்படியே மேற்கோள் காட்டி அவரு ஒரு பதிவு போடுறாரு. ஏங்க, தமிழ்நாடு தாங்க இந்தியாவிலே கடன் வாங்குவதில் முன்னிலை வகிக்குது. உத்தரப்பிரதேசத்தை விட 2 மடங்கு கடன் வாங்கி வச்சிருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டை விட 2 மடங்கு பெருசு உத்தரப்பிரதேசம். அந்த நிலப்பரப்புல சொல்றேன், அந்த உத்தரப்பிரதேசமே கம்மியா தான் கடன் வாங்கி வச்சிருக்கு. அந்த உத்தரப்பிரதேசத்தை விட 2 மடங்கு கடனை வாங்கி வச்சிருக்கீங்க உங்க ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக கனிமொழியை தாக்குகிறார் பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தகவல் பகுப்பாய்வினுடைய அந்த குழுவினுடைய தலைவர். காங்கிரஸ் கட்சிக்காரருங்க, காங்கிரஸ் நிர்வாகிங்க, ராகுல் காந்தி ஃப்ரெண்டுங்க. ஏற்கனவே விஜய் போய் பார்த்துட்டு வந்த உடனே ஏற்கனவே காண்டுல இருந்த திமுகவுக்கு இப்ப கனிமொழி அப்படி பார்த்த உடனே இன்னும் காண்டாகுது. அப்ப இந்த மாதிரி பிரச்சனை வெளியில வருது. கனிமொழி விமர்சிச்சுட்டாங்கன்னு உடனே திமுக காரங்க குரல் கொடுக்கறத விட திமுகவினுடைய கூட்டணி கட்சியில இருக்காங்கல்ல, திருமாவளவன், வைகோ அவர்கள், இவர்களாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கனாக்க அந்த சிபிஎம் கட்சி வீரபாண்டி, சண்முகம், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா சிபிஎம், சிபிஐ இந்த கட்சியை சார்ந்த இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கனாக்க இவங்களும் சொல்றாங்க, இவங்க 4 பேரும், அதாவது சிபிஐ, சிபிஎம் சார்ந்த சண்முகம், வீரபாண்டி, மதிமுக வைகோ, விசிக திருமாவளவன் அவர்கள், இவங்க 4 பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கனாக்க இந்த பிரவீன் சக்கரவர்த்தியின் மீது நடவடிக்கை எடுங்க, ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு இவர் கேள்வி கேட்ட உடனே உண்மையான காங்கிரஸ்காரர் யாரு? உண்மையான காங்கிரஸ்காரர் மாணிக்கம் தாக்கூர் என்ன பண்ணிட்டாருனாக்க கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் உட்கட்சி விவகாரத்துல நீ எப்படியா தலையிடுவ? எப்படி ஏன் உட்கட்சி விவகாரத்துல நீ எப்படி தலையிடுவ? காங்கிரஸ் என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்க கட்சியில இந்த மாதிரி நாங்க வந்து சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் கொந்தளிச்சு அவரு ஒரு பதிவை போட இவங்க வாயை மூடிக்கிட்டாங்க, நவதுவாரத்தை மூடிக்கிட்டாங்க. இதுல இந்த மாணிக்கம் தாக்கூருக்கும் அண்ணன் திருமா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம இங்கதான் பார்க்கணும். மாணிக்கம் தாக்கூர் அவருடைய உட்கட்சி விவகாரத்துல வெளிக்கட்சியை நபர்களை சார்ந்தவர்கள், கூட்டணியை சார்ந்தவர்களா இருந்தாலும் கூட அவர்கள் சொன்ன உடனே இவர் கொந்தளிச்சார்ல, என் கட்சி பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் நீ யாரியா அப்படின்னு கொந்தளிச்சார்ல. இந்த கொந்தளிப்பு ஏன் அண்ணன் திருமா அவர்களுக்கு வரவில்லை? எப்ப தெரியுமா? விகடன் மேடையில அம்பேத்கரினுடைய ஒரு நூலை வெளியிடுவதற்காக விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த ஒரே மேடையில ஆதவ் அர்ஜுனா ஏறி பேசின உடனே, அப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவில் இருக்கார். அப்ப ஆதவ் அர்ஜுனா பேசின உடனே, திமுகவுக்கு எதிராக பேசின உடனே திமுக சொல்லுது, ஆர் ராசாவின் மூலமாக அண்ணன் திருமாவளவனுக்கு சொல்லுது, அவரை கட்சியிலிருந்து நீக்குங்க, நீக்கனாதான் எங்க ஸ்டாலினுடைய கோபம் குறையும் அப்படின்னு சொன்ன உடனே பல முறை முயற்சிக்கிறார் முதல்வரை சந்திக்க. அதெல்லாம் முடியாது, முதல்வரால் நீங்க சந்திக்க முடியாது, ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிட்டு அப்புறமா வந்து எங்களை பாருங்கன்னு சொன்ன உடனே தான் திருமா அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை உடனடியாக நீக்கிவிட்டு உடனடியாக போய் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். இன்றைக்கு மாணிக்கம் தாக்கூருக்கு வந்த கோபம் அன்னைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு வந்திருக்கணும் இல்ல? ஆ ராசா கிட்டயோ திமுக தலைவர்கிட்டயோ, யோ என் கட்சி பிரச்சனை, நீ யாரு என் கட்சியை சேர்ந்தவன் நீக்க சொல்றதுக்கு, உன் வேலையை பார்த்துட்டு போயான்னு சொல்லியிருக்கணும்ல திருமா அவர்கள். ஏன் சொல்லல சொல்லுங்க, ஏன் சொல்லல? அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா மேம்போக்காக சும்மா பேசிட்டாருன்றதுக்காகவே, விஜயுடன் மேடையில ஏறிட்டாரு என்பதற்காகவே திமுக அவ்வளவு அழுத்தம் கொடுத்து விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்க வச்சது இல்ல, சஸ்பெண்ட் பண்ண வச்சது இல்ல. அப்போ இதே திமுக இன்னைக்கு கனிமொழிய நேரடியாக பிரவீன் சக்கரவர்த்தி தாக்கி இருக்கிறார். ஏன் இந்த திமுக பிரவீன் சக்கரவர்த்தியை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்த பிரஷரை போல ஏன் ராகுல் காந்திக்கு கொடுக்கல? ஏன் செல்வ பெருந்தகை கிட்ட போய் அந்த பிரஷரை கொடுக்கல சொல்லுங்க? ஏன் ராகுல் காந்தி அந்த பிரஷரை கொடுக்கல சொல்லுங்க பாப்போம். அப்போ திருமா என்ன தக்காளி தொக்கா? அப்ப நீங்க மிரட்டுனாக்க திருமாவளவன் பயந்துருவாரு, ஆனா ராகுல் காந்தி பயப்பட மாட்டாரு. அதனால ஆதவ் அர்ஜுனா விஜயுடன் மேடை ஏறியதுக்காக அவரை நீக்குங்கன்னு சொன்ன திமுக, நீக்குங்கன்னு சொன்ன ஆ ராசா, நீக்கிட்டு எங்களை வந்து சந்திங்கன்னு சொன்ன திமுக தலைமை காங்கிரஸ்ல தொடர்ச்சியாக அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு, காங்கிரஸ்ல இருந்து கொண்டு திமுகவுக்கு எதிராக பேசிக்கிட்டு வராரு. இந்த திமுக அரசு கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி விட்டதுன்னு அந்த பிரவீன் சக்கரவர்த்தி பேசிட்டு வராரு. கனிமொழியை நேரடியாக தாக்குகிறாரு. அவரை நீக்குங்கன்னு ஏன் ராகுல் காந்தி இந்த திமுக சொல்லல? அப்போ ராகுல் காந்திக்கு பயப்படுற திமுக திருமாவளவனுக்கு பயப்படல. ஏனென்றால் திருமாவளவன் அவர்கள் தலித். இப்ப புரியுதுங்களா இந்த திமுகவுடைய சாதிய மனப்பான்மை? திருமாவளவன் காட்டிய வீரத்தை நீ ராகுல் காந்தி கிட்ட காட்டியிருக்கணும் இல்ல? ஆதவ் அர்ஜுனா நீக்க சொல்ற நீ பிரவீன் சக்கரவர்த்தி நீக்க சொல்லியிருக்கணும் இல்ல? இதுல மாணிக்கம் தாக்கூருக்கு ரோசம். கரெக்டான காங்கிரஸ்காரர், அவரெல்லாம் மறுக்க முடியாது. அவருக்கு கட்சியினுடைய உண்மையான ரோசம் இருந்திருக்கு. அவர் வெகுண்டு எழுதிட்டாரு, என் கட்சியில நீக்க சொல்ல நீ யாரியா அப்படின்னு வைகோவையும் திருமா அவர்களையும் சிபிஎம் கட்சியை சார்ந்தவர்களையும் நேரடியாவே கேட்டாரு, ட்வீட்டும் போட்டாரு. ஆனா திருமா அவர்களால் இப்படி கேட்க முடியவில்லையே. என் கட்சியில இருக்கிற ஆதவ அர்ஜுனா நீக்க சொல்றதுக்கு நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை பார்த்து கேட்டிருக்கணும்ல. அன்னைக்கு பொட்டி பாம்பா அடங்கிட்டு இன்னைக்கு வந்து வீரவசனம் பேசினா இதுதான் திமுக கூட்டணியுடைய லட்சணம். இந்த லட்சணத்துலதான் இந்த திமுக கூட்டணி இருக்கிறது. தலித்துகளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதான் திமுகவுல. இதையெல்லாம் பொதுமக்கள் பார்க்கணும், இந்த தலித் மக்கள் பார்க்கணும். நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். திமுக வாயில் மட்டும்தான் சமத்துவம் சமூக நீதி பேசுவார்கள், ஆனால் களத்தில் அதை 0% கூட இவர்கள் நடைமுறைப்படுத்துவதே கிடையாது.
அப்போ இன்றைக்கு ஒற்றுமையாக இருப்பது போன்று காட்டக்கூடிய இந்த திமுக கூட்டணி ஒரு செங்கல் அடுக்கி வச்ச மாதிரி, அடியில இருக்க ஒரு செங்கல் அப்படி புடுங்கினா போதும், மொத்த செங்கல்லும் சரிஞ்சிரும். இப்ப இருக்கிற திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியேறதுன்னு வச்சுக்க, மொத்த கூட்டணியும் கலகலத்து போயிடும். இன்னைக்கு வயித்துல புளிய கரைச்சிட்டு உட்காந்துருக்காங்க, எங்க காங்கிரஸ் வெளில போயிடுமோ, கம்யூனிஸ்டுகள் வெளில போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வயித்துல புளிய கரைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜய் பக்கெட்டு காங்கிரஸ் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகி எல்லாம் உண்மையை சொல்லணும்னா விஜய் பக்கம் போகணும்னு ஆசையா இருக்காங்க. காங்கிரஸ் மேலிடம் மட்டும்தான் திமுக கூட போலாம், திமுக கூட போலாம்னு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இந்திய அளவுல அரசியலை வந்து கூர்ந்து கவனிப்பதால அவங்க அகில இந்திய அரசியல தான் காங்கிரஸ் மேல தலைமை பார்ப்போம். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள என்னன்னாக்க விஜய் கூட போலான்ற ஆர்வத்துல தான் இருக்காங்க என்பது ஊரறிஞ்ச ரகசியம். ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் அப்படி கண்ணை அசைச்சிட்டு இப்படி போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், திமுக மொத்த கூட்டணியும் அபேஸ். கிட்டத்தட்ட 16 கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தேர்தலை சந்திக்கிறார் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு வரலாற்றிலேயே இதுவரை திமுக தனித்து நின்று வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அஇஅதிமுக மட்டும்தான் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 2-3 முறைக்கு மேல் தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை அதிமுக. இந்த தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல திமுக விட அதிமுக செய்த சாதனைகள் பல இருக்கிறது. 69% இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பாதுகாக்கப்பட்ட பகுதியில் வச்சது அதிமுக. இப்படி பல சாதனைகளை, எண்ணற்ற சாதனைகளை நாம கொண்டு சொல்லலாம். முல்லை பெரியாறு பிரச்சனையில அந்த அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்தினது, காவிரியினுடைய தீர்ப்பை அரசு இதழில் வெளியிட வச்சது, இப்படி தமிழ்நாடு மாநில உரிமைகள் சார்ந்த அத்தனை விஷயங்களும் செய்தது அஇஅதிமுக. திமுக ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. ஆனா இவனுங்க தான் பேசுவானுங்க மாநில உரிமை மாநில உரிமைன்னு. இவனுங்க பேசுற மாநில உரிமையெல்லாம் காற்றுல எழுதுவது மாநில உரிமை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அஇஅதிமுக பேசக்கூடிய மாநில உரிமைகள் என்பது கல்வெட்டில் பொறிப்பதை போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாநில உரிமைகளையும் பாதுகாத்தது, வாங்கி கொடுத்தது அஇஅதிமுக அரசு. திமுக ஒண்ணும் செய்யல, இவன் வாயால தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்கான் மாநில உரிமைன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கட்டுப்போக்கோ கோப்பாக இருக்கக்கூடிய அந்த திமுக கூட்டணி என்பது அடுக்கி வைக்கப்பட்ட செங்கற்களை போல, உன்னை புடுங்கினா மொத்தமா சரிஞ்சிரும். இவ்வளவு முரண்பாடுகள் அதுக்குள்ள இருக்கு. திருமாவளவனுக்கு திமுக இழைக்கக்கூடிய அநீதி, சமூக நீதிலாம் அவங்க கொடுக்கல, அநீதியை தான் இழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை என்றைக்கு திருமாவர்கள் புரிந்து கொள்ள போகிறாரோ புரியவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.